மருமோளே, மூஞ்சி எதுக்கு ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்க? ஏதாவது பேச.
நீங்க தான் அடிக்கீங்களே, உங்ககிட்ட என்னத்தை போட்டு பேச?
அத்தை சும்மா விளையாட்டுக்கு அடிச்ச மட்டி. உன்னைய வீட்டில் எவ்வளோ நேரம் தேடணும் தெரியுமா? காணுமே காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். பாத்திரத்தையும் காணுமேன்னு கொஞ்ச நேரம் தேடினேன். நீ என்னடான்னா தேடட்டும்னு விட்டுட்டு வந்தேன்னு அசால்ட்டா சொல்லுதே. அதான் கோவம் வந்துட்டு ரெண்டு அடி அடித்தேன்.
நீங்க அடிக்கிறதுக்கு தானே எங்க வீட்டில் என்னைய பெத்து விட்டுருக்காங்க. நல்லா அடிங்க.
கோச்சுக்கிடாதட்டி, அத்தை வேணுக்குன்னே உன்னைய அடிக்கல.
கோவிச்சாச்சு கோவிச்சாச்சு, இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன். என்னதான் நம்ம திருந்தினாலும் மாமியாரும் மருமகளும் அடிச்சுக்கிடுறது பார்க்க சந்தோஷமா இருக்கே. இப்போ ஒத்த ரோசா பேச மாட்டேன்னு சொல்லிட்டா, இனிமே வாழ்க்கை பூரா பேசவே மாட்டா. ரொம்ப சந்தோஷம். மாலா, அதான் அத்தை விளையாட்டு கடிச்சேன்னு சொல்லுதாங்கல்ல, கோவப்படாம இரே. நீங்களும் கூட சேர்ந்து உசு பேத்தி விட்டவங்க தானே, நல்லா அடிங்க, அப்பந்தான் திருந்துவான்னு. உங்க கூட இனிமே பேசவே மாட்டேன். அடியே, நீ செய்யறது உனக்கே கொஞ்சம் மட்டும் நியாயமா இருக்கா? அவங்க பெரிய மனுஷி, அவங்க பாத்திரத்தையும் தேடிட்டு வந்தேங்காக, தேடட்டும்னு தான் வந்தேன்னு அசால்ட்டா சொல்லுதே, அதனாலதான் ரெண்டு அடி அடிங்க என்ன. அதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு போய் மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கே. முருங்கைக்காயை கொண்டு சுளீர் சுளீர்னு உங்க மண்டையில அடிச்சா தெரியும் வலி எப்படி இருக்குன்னு. மாலா, நான் வேணா லட்சுமி அக்கா தலையில முருங்கைக்காயை கொண்டு அடிச்சு காட்டட்டா? வலி எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். ஏமா அவளே கோவச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா, நீ எதுக்கு எடுத்து கொடுக்க? எல்லாரும் சேர்ந்து அடிச்சு என் மண்டையை உடைக்க திட்டம் போடுவீங்களோ? ஐயோ லட்சுமி அக்கா, தப்பா நினைக்காதீங்க, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நான் எதுக்கு உங்களை அடிக்க போறேன்? வீட்டு வாசல்ல போட்டு என்னைய விளக்கமாத்த கொண்டு அடிச்சவ தானம்மா நீ? ஏ, அதுக்கு தான் திருந்திட்டேன்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கனே, பிறகு எதுக்கு அதையே சொல்லி காட்டுதீங்க? ஆமாம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். முடிஞ்சு போன கதையை பத்தி பேசக்கூடாது. இப்ப இருக்கிற கதைக்கு வருவோம். மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்காங்க, அவங்கள சமாதானப்படுத்துவோம். எதுக்கு போட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்கட்டுமே. அவங்க சண்டையை பார்த்தா மாமியார் மருமகளும் சண்டை போடுற மாதிரியா இருக்கு. அம்மா பிள்ளைய போட்டு அடிச்சாங்கன்னா பிள்ளை இப்படித்தானே மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி உட்காந்துருக்கா பாரு. என்ன இருந்தாலும் மாலாவை அத்தை பாட்டி அடிச்சிருக்க கூடாது. அவங்க சொல்லியிருக்கலாம், சொன்னாலே அவ கேட்டிருப்பா. கையை நீட்டுனது தப்பு தானே? ஆ, நல்லா சொல்லு செல்வி, அடிச்சிருக்க வேண்டாம்ல, சொன்னாலே நான் கேட்டிருப்போம்ல, பிறகு எதுக்கு என்னை அடிக்காக? இதே பெத்த பிள்ளையா இருந்தா அடிப்பாங்களா? வேற வீட்டு பிள்ளைங்க போய் தானே அடிக்காக. அதானே, அவங்க பெத்த பிள்ளைன்னு அடிச்சிருப்பாங்களா? நான் வேற யாரோ தானே, அதனாலதான் என்னை அடிக்காக. ஏம்மா, செல்வி சண்டையில இழுத்து விடுதா? மாலா, செல்வி சண்டை இழுத்து விட பாக்கா, அவ சொன்னதெல்லாம் நீ கேட்காத. உங்க அத்தை உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க உனக்கு தெரியுமா தெரியாதா? என்ன இருந்தாலும் என்னைய அடிச்சிருக்க கூடாதுல்ல, பாசம் வச்சிருந்தா எதுக்கு அடிக்கணும்? சுள்ளு சுள்ளுன்னு வலிக்கு தெரியுமா?
மருமோளே, அதான் தெரியாம அடிச்சிட்டேன்னு சொல்லுதம்ல, அதுக்கே மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கே.
தெரியாம அடிச்சிட்டேன்னு சொன்னா மட்டும் வலி போயிருமா? என் மண்டையை நல்லா பாருங்க எப்படி வீங்கி இருக்குன்னு. ஒரு முருங்கைக்காயை கொண்டு அடிச்சதா மண்டை வீங்கிட்டு காட்டு பாப்போம். ஒரு முருங்கைக்காயா? ஒரு கெட்டு முருங்கைக்காயை கொண்டு மண்டையில அடிச்சிருக்காங்க, பாருங்க மண்டை எப்படி வீங்கி இருக்குன்னு. ஆமா, பெருசா பந்து மாதிரி புடச்சுக்கிட்டுல இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணாதான் சரியா வரும் போல.
ஐயோ மண்டை வீங்கிட்டா, ஆபரேஷன் பண்ணணுமா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போகுமா?
நீங்க வேற அத்தை பாட்டி, மண்டையில அடியும் படல ஒண்ணும் படல, அவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான்னா நீங்க வேற ஆஸ்பத்திரிக்கு போகுமான்னு கேக்கீங்க. அப்ப வீங்கலையா? விண்ணு விண்ணுன்னு வலிக்கே, மண்டையில தடவி பார்த்தா வீங்கின மாதிரியே தெரியுதே. அது மண்டையில ஒரு கட்டு முருங்கைக்காயை கொண்டு அடிச்சோன்னா சுளிர்னு வலிக்கத்தான் செய்யும். அது உனக்கு வீங்கின மாதிரி அப்படி தெரியுது, கொஞ்ச நேரத்துல சரியா போயிரும். என்னத்த சரியா போக போகுது? அத்தே அத்தேன்னு உயிரையே வச்சிருந்தனே, இப்படி போட்டு என்னைய அடிக்காகலே. இனிமே எனக்கு யார் இருக்கா? நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
மருமகளே இனிமே என்கிட்ட பேச மாட்டியா?
பேச மாட்டேன் போங்க.
நீ பேசலைன்னு எனக்கு மண்டையே வெடிச்சிருமுட்டி, பேசுட்டி.
நல்ல வெடிக்கட்டும். நீங்க ஏன் மண்டையில அடிச்சிக்கல, அதுக்கு ஏன் மண்டை இப்ப வெடிச்சிருக்குல்ல, நான் பேசவே மாட்டேன் போங்க.
ஆ உன்னைய கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு நாலு சேலை ரெண்டு சுடிதார் வாங்கி கொடுத்துட்டு மூஞ்சிக்கு போடுற க்ரீம் ஒன்று வேணும்னு கேட்டியே, அதுவும் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். நீ வேற மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. இப்போ இதெல்லாம் யாருக்கு வாங்கி கொடுக்க? பேசாம மீனாக்கு வாங்கி கொடுத்துருவோமா?
எத்தே உண்மையவ சொல்லுதீங்க? எப்ப கடைக்கு போகணும்?
வந்தியா வலிக்கு? உன்னை எப்படி வலிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நான் உனக்கு மாமியாரு.
சேலை எடுத்து தரேன் கடைக்கு கூட்டு போறேன்னு சும்மா சொல்லி ஏமாத்திருக்கீங்க.
ஏமாத்தலட்டி, உன்னை ஏமாத்துவனா? உன்னை கடைக்கு கூட்டிட்டு போகணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அடுத்த வாரம் போவோன்னு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க என்னை இனிமே அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க, அது மட்டும் போதும்.
சரி டி, அடிக்கவே மாட்டேன். இனிமே பேசாம மட்டும் இருக்காது என்ன?
ஆ சரித்தே, இனிமே பேசாம இருக்க மாட்டேன். என்ன சண்டை பொசுக்குன்னு முடிஞ்சிட்டு சரியில்லையே, நம்ம கொஞ்சம் சண்டையை பெருசா இழுத்து விடுவோமா? மாலா, இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. அவங்க சமாதானப்படுத்துதாங்கன்னு நீ சமாதானம் ஆயிராத. அவங்க இப்படித்தான் சொல்லுவாங்க, நம்பி ஏமாந்துறாத. இன்னைக்கு அடிச்ச மாதிரி நாளைக்கு நீ தூங்கும் போது அம்மிக்கல்ல கொண்டு உன் தலையில போட்டு உன்னை கொன்னுட்டா என்ன செய்ய? இப்பவுமே கேளு, அவங்ககிட்ட சண்டை போடு, அவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
என்ன டீ திருந்திட்டேன்னு சொல்லி கூட்டத்தில் வந்து சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை இழுத்து விட பாக்கியோ? ஆ நான் அப்படி செய்வேனா செய்ய மாட்டானான்னு என் மருமகளுக்கு தெரியாது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை பாட்டி, என்னைய பார்த்து அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு சண்டை இழுத்து விட போறேன்? நீங்க தானே மாலாவை அடிச்சீங்க, அவ பாவம் இல்ல, அதனால அவளுக்கு சப்போர்ட் அடிச்சு பேசினேன். தப்பு உங்க மேல தானே, நீங்க தானே முருங்கைக்காயை கொண்டு அடிச்சீங்க.
நீ மட்டும் இல்லடி, இந்த ஊரு வெளியூர் வெளிநாடு வெளி கரகத்துல இருந்து வந்தா கூட சரி, யார் வந்தாலும் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
ஆமத்தை, வெளிக்கரகத்துல இருந்து யார் வந்து நம்மளை பிரிப்பா? ஆ, ஒரு ஃப்ளோல வந்துட்டோ.
சும்மா இருட்டி, பேசும்போது அப்படித்தான் வாயில வரும். இரு, டைலாக் சொல்லுதேன் பாரு. மருமகடா.
மாமியாருடா. ஏம்மா என் கண்ணே பற்றும் போல இருக்கே. மாமியார் மருமகனை இப்படி இல்ல இருக்கணும். ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒற்றுமையாவே இருங்க. வீட்டுல போனோன்னு அத்தை பாட்டி முத வேலையை ஒரு பெரிய பூசணிக்காய் எடுத்து ரெண்டு பேரும் தலையை சுத்தி நடு ரோட்ல போட்டு உடைச்சிருங்க, சரியா? கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
சரி, அதான் சண்டையெல்லாம் முடிஞ்சிட்டுல, சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கலையா? இழிச்சவா தானே அடுப்பு கொண்டு வரேன்னா, அடுப்பு எங்க? அடுப்பு வந்தா தானே வேலையை ஆரம்பிக்க முடியும்.
வந்து விட்டேன் வந்து விட்டேன், என்னை யாரும் தேட வேண்டாம். வந்துட்டீங்களா இளிச்சக்கா? உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை அடுப்போட வந்துட்டீங்க. எம்மா அடுப்பு தானேம்மா நான் கொண்டு வரேன்னு, காய்கறிலாம் நீங்க தானே கொண்டு வந்தீங்க, வெட்டி பறக்கி வைக்க வேண்டியதானே? அதுக்கு இல்லக்கா, காய் வெட்டுறதுக்கு ஒரே ஒரு அருவமனை தான் இருக்கு. மாலை தான் கொண்டு வந்தா. அந்த அருவமனை அவளுக்கு மட்டும்தான் சரிப்பட்டு வரும். அதான் கத்தி கித்தி ஒன்றும் இல்லை, நீங்க எதுவும் கொண்டு வருவீங்களான்னு பார்த்தோம். கத்தி எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா? கொண்டு வந்திருக்க மாட்டி. இந்த கட்டப்பைக்குள்ள பாரு, தாளிக்கு சட்டி கத்தி கடப்பாறை எல்லாம் கிடக்கும். கடப்பாறையா? கடப்பாறை எதுக்கு? மண்ணு தோண்டவ போறீங்க? ஆமாட்டி, பெரிய குழிய தோண்டி உன்னை உள்ள போட்டு மூட போறேன். யாத்தாடி, உங்ககிட்ட எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் போல. சரியான கொலகாரியெல்லாம் இருக்கீங்க. குழிய தோண்டி என்னையவா போட்டு மூட போறீங்க? ஏம்மா தாயே, எவ்வளவு கடப்பாறை தூக்கிட்டு அலைவாளா? சும்மா ஒரு பேச்சுக்கு கத்தி கடப்பாறைன்ட்டு உடனே அதையே பேசிக்கிட்டு இருக்கா. சும்மா பேச்சுக்கு சொன்னீங்களா? சரி சரி, நான் கூட உண்மையாவே குழிய தோண்டி என்னைய உள்ள போட்டுருவீங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன். இழிச்சக்கா அடுப்பு எதுக்கு தலையில தூக்கிட்டு நிக்கீங்க? கீழே இறக்கி போடுங்களேன். அடுப்பு கீழே வச்சாச்சு. நம்ம ஹீரோயின் எங்க காணோம்? எல்லாரும் இருக்கோம், அவளை மட்டும் காணோம். ஹீரோயினா யார் அது? நம்ம நெட்ட தங்கம் தாண்டி, அவளுக்கு தானே பொங்கி போடணும். அவ இல்ல, அவ எங்க போயிட்டா? அவ வீட்டுக்கு போயிட்டு உங்க மாமியார்கிட்ட சொல்லிட்டு வாரேன்னா அப்புறம் அவங்களும் சேர்த்து அவளுக்கு சோறு பொங்கி வச்சிடக்கூடாதுல்ல, அதான் போயிட்டு வரேன்ட்டு போனா இன்னும் ஆளை காணும். ஒரு ஃபோன் வேணா அடிச்சு பாப்போமா? மாலா, அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு எங்க இருக்கான்னு கேளேன். ஆ சரிக்கா, கேக்கே. எங்க இருந்தாலும் சீக்கிரம் வர சொல்லுட்டி. ஹலோ நெட்டச்சி, எங்க இருக்க?
ஏக்கா இங்கே தோட்டத்தில் தான் இருக்கேன்.
தோட்டத்துல இருக்கியா? தோட்டத்துல எங்கடி இருக்க? நாங்க எல்லாரும் இங்க தானே இருக்கோம். உன்னை கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஆளையே காணுமே, எங்க இருக்க?
ஏக்கா தோட்டத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தேனா அப்பந்தான் பம்பு செட்டை திறந்து விட்டு தண்ணியை போட்டு விட்டாங்க. நல்ல வெது வெதுன்னு தண்ணி சூப்பராக வந்துச்சு. அதனால பார்த்த உடனே குளிக்க இறங்கிட்டேன்.
என்னைக்காவது சொன்ன பேச்சு கேக்கியா நீ? மாசமா இருக்கிற பிள்ளை இப்படி அங்கேயும் இங்கேயும் வெளி இடத்துக்குள்ள போய் குளிச்சுட்டு கிடக்கலாமா?
ஏக்கா நான் வேற எங்கேயாவது போயா குளித்தேன்? அன்னைக்கெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்கும் போதெல்லாம் குளிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. சரின்னு கேட்கத்தானே செஞ்சேன். இது நம்ம ஊர் தோட்டம் தானே, முருகேசன் தாத்தா வீட்டு தோட்டம். இங்கே குளிச்சா என்ன தப்பு? இங்கே யாரும் வரமாட்டாங்கக்கா. அதான் தண்ணியை பார்த்தோன்னா ஆசையாக இருந்துச்சு, இறங்கிட்டேன்.
சரி டி, அங்கேயே இரு, வாரேன்.
சரிக்கா வாங்க, நான் ஃபோனை வைக்கேன்.
ஆ சரி டி, பத்திரமா இரு, இந்த வாரேன்.
என்னடி குளிச்சுக்கிட்டா இருக்கா? ஆமாக்கா, பம்பு செட்ல தண்ணியை பார்த்தோன்னே இறங்கிட்டாளாம், குளிச்சுக்கிட்டு இருக்காளாம். இவ சொன்ன கேட்கவே மாட்டாளோ? நாலு அடி அடிச்சாதான் சரியா வருவாளோ?
நான் வேணா முருங்கைக்காயை கொண்டு போய் ஒரு நாலு அடி அடிச்சு கூட்டிட்டு வரட்டா?
அதான் சரி, முருங்கைக்காய் எடுத்துட்டு போங்க, ஒரு நாலு இழுப்பு இழுத்து கூட்டிட்டு வாங்க. முருங்கைக்காய் பிஞ்சிட்டுனா பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போய் இன்னொரு பத்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு வாரேன். செல்வி, அடுத்தவங்களை அடிக்கிறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம்? முதல்ல என்னையும் கத்த அடிச்சாங்க, ஆ அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ நெட்டச்சி அடிக்க சொல்லுதே. உன்னை அடிக்கும் போது நான் வந்து உன்னை அடிக்க சொல்லல, உனக்கு சப்போர்ட் அடிச்சு பேசினேன். எதுக்கு மாலாவை அடிக்கீங்க அப்படின்னு அத்தை பாட்டி கூட தான் சண்டைக்கு போனேன். நீ என்னையும் சொல்லக்கூடாது சரியா? எதுக்கு எடுத்தாலும் என்னையே சொல்லி சொல்லி பழக்கப்பட்டாச்சு, அதனால இப்பவும் என்னையே சொல்லுவீங்க. சரி மாலா, நெட்டச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கானா குளிக்கட்டும், நீ போய் கூட இருந்து பார்த்து அவளை கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா, இந்தா போறேன்.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், பம்பு செட்டு தண்ணி எல்லாம் என் மேல சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம் சங்கமம். ஓஹோ மேகம் வந்ததோ ஏதோ ராகம் தந்ததோ, பம்பு செட்டில் குளிக்க வந்தனே ஜாலி ஜாலி ஜாலியே.
என்னம்மா சிலுக்கு, உனக்கு சோறு பொங்கி போடணும்னு எல்லாரும் அங்க உட்காந்து காய் வெட்டிட்டு கிடக்காங்க, நீ என்ன இங்க வந்து தனியா ஆடிக்கிட்டு இருக்க?
வீட்டில இருந்து வெயிலுக்குள்ள வந்தனா, வரும்போது தண்ணி நல்லா சிலு சிலுன்னு வந்துச்சு. வந்த உடனே பார்த்தோன்னு ஆசையா இருந்துச்சா, அதான் சரி ஒரு குளியல போட்டுட்டு போவோமேன்னு இறங்கிட்டேன்.
ஆமா ஆமா, அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில குளிச்சா நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் ஏன் யோசிக்கீங்க, நீங்களும் தண்ணிக்குள்ள வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தை போடுவோம்.
ஆட்டம் போடலாம், தண்ணியை பார்த்தோன்னே எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனா எல்லாரும் அங்க காயை வெட்டிட்டு கிடக்காங்களே, நம்மள தேடுவாங்க.
ஆமாம், கூட்டாஞ்சோறுக்கு எவ்வளோ காய் வெட்டிட போகிறாங்க? நாலு காயை வெட்டுவாங்க. அதான் நாலு பேர் கிடக்காங்கல்ல, சேர்ந்து வெட்டட்டும். நீங்கள் வாங்க, நம்ம குளிப்போம்.
அப்படியே சொல்லுதே, அப்ப நானும் குளிக்க வரட்டா?
வாங்கம்மா, உங்களை யாரும் வேண்டான்னா வந்து குளிங்க, ஜாலியாக இருக்கு. காகித ஓடம் கடலலை மேலே போவதும் போலே யாவரும் போவோம்.
ஏம்மா, இது அந்த கொல்ற பாட்டு தானே? தண்ணிக்குள்ள முக்கி என்னைய கொல்லவா பாக்க?
ஏம்மா, வாயில வந்து ஒரு பாட்டை பாடக்கூடாதா? ஏன் இந்த வரத்துக்கு வாரீங்க?
பாட்டு பாடணும்னா ஜாலியா இருக்கிற பாட்டை பாடு, இந்த மாதிரி சோக பாட்டெல்லாம் பாடாத.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மேலே நாம் படகினிலே போவோமா?
ஏமாடி, இதான் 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 அந்த கொல்ற பாட்டு, தயவு செஞ்சு பாடாத, எனக்கு பயமா இருக்கு.
<laughs> மாலாக்கா ஒரு பயந்தாங்கோழி.
பயந்தாங்கோலியாவே இருந்துட்டு போறேன் டி. தண்ணிக்குள்ள இருக்கும்போது இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடாத.
சி, என்ன இப்படி பயப்படுதீக்கே?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னைய படம் பார்க்க தியேட்டருக்கு எங்கள் அம்மா அப்பா கூட்டிட்டு போனாங்க. அது இந்த படத்துக்கு தான். படத்தை பார்த்துட்டு இந்த பாட்டு வரும்போது எனக்கு காய்ச்சல் வந்துட்டான். அதுலேருந்து அந்த படம்னாலே எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மா வேற ஒயாமல் சொல்லுவாங்க, இந்த படத்தை பார்த்து தான் காய்ச்சல் வந்துட்டு, இந்த படத்தை பார்த்து தான் காய்ச்சல் வந்துட்டுன்னு. அதனால இந்த படத்தை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கும். இந்த பாட்டை வேற பாடாத டீ.
சரி சரி, பாட மாட்டேன். நம்ம ஜாலியாக குளிச்சுட்டு போய் நல்லா சுட சுட சாப்பிடுவோம், சரியா?
இப்போ சொன்னியே, இது நியாயமான பேச்சு.
ஏக்கா இருங்க, இப்போ ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுதேன்.
ஆ பாடு பாடு, கொல்ற பாட்டு மட்டும் பாடாத.
மாலாமா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்த ஞாபகமே.
அடியே, இது எங்க வீட்டுக்கார பாட்டு, இதெல்லாம் நீ பாடக்கூடாது.
அட போங்கம்மா, உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு கூட பாட முடியாது. நீங்களே பேசாமல் பாடிக்கோங்க.
சரி சரி, குளிச்சுட்டு இடத்த காலி பண்ணுவோம். அடியே, அவளை கூட்டிட்டு வான்னு உன்னை அனுப்பி விட்டா நீயும் சேர்ந்து தண்ணிக்குள்ள இறங்கிட்டியோ? ரெண்டு பேருக்கு சோறு கிடையாது, அங்கேயே கிடங்க. சட்டி அடுப்புல வச்சாச்சு, காய போட ஆரம்பிக்கிட்டா? வெட்டிட்டீங்களா? வெட்டியாச்சு வெட்டியாச்சு, ஒண்ணு ஒண்ணா கேளுங்க தாரோம். ஆ சரி டி, முதல்ல எண்ணெய் ஊத்தி எல்லாம் போட்டு தாளிச்சிருவோம், அதுக்கு பிறகு ஒண்ணு ஒண்ணா தாங்க. அத்தை பாட்டி எதுக்கு தேங்காய் போட்டு துருவிட்டு கிடைக்கீங்க?
காய்கறி எல்லாம் கொண்டு வரும்போது தேங்காயை கொண்டு வந்துட்டாளுங்க. சரி தேங்காய் எதுக்கு சும்மா விடணும், அதனால கொஞ்சம் வெட்டி திங்கலான்னு பார்த்தேன்.
வெட்டி திங்கிற அளவுக்கு பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
என் பல்லை பற்றி உனக்கு தெரியாதா டி? என் பல்லு உன் பல்லு மாதிரியே இருக்கும், நல்ல வெள்ளையா சூப்பராக இருக்கும். பாக்கியா பாரு டி, பல்லு எப்படி இருக்குன்னு.
பல்லு நல்ல பளபளன்னு வெள்ளையா இருக்கே, என்னத்தை போட்டு பல்லு தேய்க்கீங்க?
வாஷிங் பவுடர் நிர்மா, ஆயா வீட்டில் குருமா.
என்ன அத்தை பாட்டி என்னத்தை போட்டு பல்லு தேய்ப்பீங்கன்னு கேட்டா பாட்டு பாடுதீங்க?
சோப்பு பொடியை போட்டு பல்லு தேப்பன் டீ, அதைத்தான் சொன்னேன்.
எம்மாடி, சோப்பு பொடியை போட்டு பல்லு தேய்ப்பீங்களா? பல்லு என்னத்துக்கு ஆக போகுது?
சும்மா சொன்ன மட்டி, சோப்பு பொடியை போட்டு பல்லு தேய்ச்சா வாயெல்லாம் வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதெல்லாம் போட்டு தேய்க்க மாட்டேன். செங்கலும் கறியும் போட்டு தேய்ப்பேன். அதான் பல்லு நல்லா வெள்ளையா இருக்கு.
பாட்டி அந்த காலத்து ஆள் இல்ல, அதான் செங்கலும் கறியும் போட்டு பல்லு தேய்க்காக. நம்மளாம் பேஸ்ட் வச்சு தேய்ச்சி பழகிட்டோம், வேற எதையும் வச்சு நம்மளால தேய்க்க முடியாதுப்பா.
யாரை பார்த்து அந்த காலத்து ஆளுன்னே? நான் இந்த காலத்து ஆளு தான்.
ராதா, கேரட்டை பூரா வெட்டி போடு, அப்படியே தின்றாத. நான் என்ன உன்னைய மாதிரி தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கும் போதே அவுக்கு அவுக்குன்னு தின்னுக்கிட்டா இருக்கேன்? நான் தக்காளி தின்னனா நீ பாத்தியா? எதுக்கு பொய் சொல்லுதே? நீ பொய் சொன்னல, அதே மாதிரி நானும் பொய் சொன்னேன். பொய் சொன்னா வாயில புழு வைக்கும். நீ தானே பொய் சொன்ன ஃபர்ஸ்ட், அப்போ உன் வாயில தான் ஃபர்ஸ்ட் புழு வைக்கும். அடியே, சாப்பாடு செய்யற இடத்துல வந்து புழு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கடி. ரெண்டு பேரும் எந்திரிச்சு தூர போங்க. சரி சரி, சண்டை போடாம இருக்கும் செல்வி அக்கா. லட்சுமி அக்கா கூட்டாஞ்சோறு செஞ்சா நல்லா அருமையா இருக்கும். எப்படி செய்தாங்கன்னு பார்த்து வச்சுக்கிடணும். அப்பந்தான் நாளை பின்ன நம்மளும் செஞ்சா யூஸ் ஆகும்.
கூட்டாஞ்சோறு செய்யறது பெரிய வித்த கிடையாதுடி, ஈஸி தான். காயெல்லாம் போட்டு வதக்கி அரிசி பருப்பெல்லாம் போட்டு வேக வைக்க வேண்டியதான். இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
இருந்தாலும் கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல, நீ செய்யற சமையல் மட்டும் நல்லா இருக்கு. அதான் உன் சாப்பாடையே எல்லாரும் சாப்பிட ஆசைப்படுதோம்.
சரி சரி, நான் செஞ்சு தாரேன். அதுக்குன்னு தினமும் செய்ய முடியுமா? என்னைக்காவது ஒரு நாள் செய்யுதோம், நானே செஞ்சு தாரேன். எவ்வளவு நேரம் போட்டு வதக்கிட்டு கிடைக்கீங்க, எனக்கெல்லாம் பொறுமை இல்லப்பா. நான் பேசாம எந்திரிச்சு அந்த பக்கமா போயிட்டு வாரேன். அதான் நானும் சொன்னேன், எல்லா காயும் போட்டு கிண்டுனா கூட்டாஞ்சோறு ரெடி ஆயிரும். நீங்க எல்லாம் எதுக்கு வேஸ்டா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? நானே கிண்டி இறக்கிடுவேன். அப்ப நானும் போயிட்டு வாரேன். எங்கிட்டி போறீங்க? வேற எங்க போக, பம்பு செட்ல போய் குளிக்க வேண்டியதுதான். அத்தை பாட்டி நீங்களும் வேணா போங்க.
நான் போலட்டி, நான் இங்கேயே இருக்கேன். நீ மட்டும் தனியாக உட்காந்துருப்பல்ல, நான் இங்கேயே இருக்கேன். இழிச்சவளே, நீ வேணா போயிட்டு வா.
நீங்களும் இல்லாம நான் எங்க போய் குளிக்க? நானும் வரல. சரி, அப்ப நானும் செல்வியும் போறோம். சரி டி, இடத்த காலி பண்ணுங்க. ராதா இரு, நானும் வாரேன். வா வா.
ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரி சண்டை போட்டுட்டு கிடந்தாளுக. இப்போ என்ன நான் வாரேன் நீ வாரேன்ட்டு ஓடுதாளுக.
எல்லாம் நடிப்பு, சும்மா ஆளை பார்த்தா நடிச்சுக்கிட்டு அலைவாளுக, மற்ற நேரம் ஒன்னாதான் அலைவாளுக. ஏக்கா, காய்கறி அரிசி பருப்பெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு வாரேன். நீங்க நெட்டச்சியும் மாலாவும் என்ன ஆனாலுங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துருங்களேன் ஒரு எட்டு. சரி டி, போயிட்டு வரேன்.
நானும் போறமட்டி, போய் ரெண்டு ஏச்சி ஏசி கூட்டிட்டு வாரேன். தண்ணிக்குள்ள எவ்வளோ நேரம் ஆடிட்டு கிடக்காளுக பாரு.
ஆ சரி அத்தை பாட்டி, ரெண்டு பேரும் போயிட்டு சீக்கிரம் வாங்க. பொங்கி போடுறதுன்னா அஞ்சு வகை சாப்பாடு செஞ்சு போடணும். நாங்க உனக்கு ஒரே ஒரு கூட்டாஞ்சோறு செஞ்சு போட்டுட்டோம், தப்பா நினைச்சுக்கிடாத டி.
ஏக்கா, நான் தானக்கா இதை கேட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இந்த சாப்பாடு எனக்கு அமிர்தம் மாதிரி இருக்கு.
அப்படியா டி? சரி, எவ்வளவு வேணுமோ நல்லா சாப்பிடு என்ன.
சரிக்கா, அரை அண்டாவை காலி பண்ணிடுவேன்.
அரை அண்டாவா? பிறகு நாங்களாம் எப்ப சாப்பிட? ஏம்மா சாப்பாடு நிறைய இருக்குமா, அள்ளி வச்சு சாப்பிடுங்க. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, சூப்பரா இருக்கு. சிம்ரன் ஊருக்கு போயிட்டாளா இல்லையா? ஏக்கா இன்னைக்கு சாயந்தரம் தான் கிளம்புதாகக்கா.
அப்போ அவளையும் சாப்பிட கூப்பிட்டுருக்கலாமே.
அவ புது பொண்ணுல, அவளை எப்படி தோட்டத்துல கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க? அதனாலதான் நான் கூப்பிடல.
அவளுக்கும் கூட்டாஞ்சோறு ரொம்ப பிடிக்குமே.
நம்ம வேணா சாப்பிட்டுட்டு ஒரு டப்பால போட்டு கொஞ்சம் கொண்டு கொடுத்துருவோமா?
சரிக்கா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
நல்லா சாப்பிடுங்க டி, யாருக்கு வேணுமோ நல்லா வச்சு சாப்பிடுங்க. வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு பிறகு மிச்சம் இருந்தா பாப்போம். அப்படி சொல்லுங்க லட்சுமி அக்கா, இங்க இருக்கிற சாப்பாடு எனக்கே காணுமா காணாதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இவ என்னடானா இல்லாத ஆட்களுக்கெல்லாம் டப்பால எடுத்துட்டு போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காளுங்க. சாப்பிடு டி, சாப்பிடு. உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடு. உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ, உன் மகனுக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு போ. ராத்திரிக்கு வேணா எடுத்து வச்சுக்கோ, சரியா? ஆ சரிக்கா, ரொம்ப நன்றி. நன்றி எல்லாம் எதுக்கிட்டே சொல்லுதே, நம்ம கூட்டத்துல சேர்ந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை. நீ நல்லவளா இருந்தா போதும். என்னைய மாதிரி தானே?
ஐ ஊஞ்சலு நல்ல அழகா இருக்கே. முருகேசன் தோட்டத்தில் ஊஞ்சல்லாம் போட்டு வச்சிருக்கானே, இது தெரிஞ்ச தினமும் வந்து ஆடுவனே. எனக்கு ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். கிறுக்கு பையன், நம்மளுக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சுதான் இவன் ஊஞ்சலே போட்டு வச்சிருப்பான். அவன் ஒரு கிறுக்கன் தானே. சரி, சும்மா தானே கிடக்கு, உட்காந்து ஆடுவோம். செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ. ஊஞ்சல் ஆடுற பாட்டு வேற என்ன இருக்கு? ஒன்றும் தெரியாதே. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிஞ்சு வச்ச ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, பூந்தி திங்க ஆசை.
எம்மா, அத்தை பாட்டி பாட்டெல்லாம் பழமால இருக்கு.
லட்சுமி வாட்டி.
என்ன அத்தை பாட்டி, உங்க ஃப்ரெண்டு உங்களுக்காண்டி ஊஞ்சல் கட்டி போட்டிருக்காரோ?
அப்படித்தான் நினைக்க முட்டி, யாருக்கு கெட்டி போட்டா என்ன? இப்போ நம்ம ஊஞ்சலு, நம்ம ஆட வேண்டிதான். அப்படித்தான் நினைக்க முட்டி, யாருக்கு கெட்டி போட்டா என்ன? இப்போ நம்ம ஊஞ்சலு, நம்ம ஆட வேண்டிதான்.
எனக்கு ஊஞ்சல் ஆடணும்னு ஆசையா இருக்கு அத்தை பாட்டி.
ஆடு டி, யார் வேண்டான்னா வா, வந்து இங்கே வந்து உட்காரு.
நீங்க கொஞ்ச நேரம் ஆடுங்க, அதுக்கு பிறகு நான் ஆடுவேன்.
எனக்கெல்லாம் ஊஞ்சலை விட்டு இறங்க மனசே வராது. நீ வேணா வந்து என் கூட வந்து உட்காந்துக்கோ.
எம்மாடி, என் வெயிட்டுக்கு ஊஞ்சல் தாங்காது. நான் மட்டும் தனியா ஆடுனா கூட பரவாயில்ல, நீங்களும் ஆடி ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்துட்டா என்ன செய்ய?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது டி, ஊஞ்சல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. முருகேசன் பார்த்து பார்த்து அழகா கட்டி வச்சிருக்கான். வந்து உட்காரு.
அத்தை பாட்டி, ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நினைக்கேன். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு.
ஆட கிறுக்கச்சி, வந்து உட்காரு.
எப்படி உட்கார?
என் மடியில் உட்காரு டி.
மடியில உட்கார்ந்தா நீங்க தாங்க மாட்டீங்க.
அதெல்லாம் தாங்குவேன், வந்து உட்காரு.
சரி, கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு வந்து உட்காருதேன்.
ஆ வா வா, நல்லா உட்காந்துட்டியா?
ஆமா அத்தை பாட்டி, நல்லா உட்காந்துட்டேன்.
ஆட ஆரம்பிப்புமா?
சரி ஆரம்பிப்போம். ஏம்மா, எடுத்த எடுப்புல என்ன வேகமா போறீங்க?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்தே ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிக்கும் டி, அதான் வேகமாக ஆடுதேன்.
அப்படி அத்தை பாட்டி, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத டி, இதுல பயப்பட என்ன இருக்கு?
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஊஞ்சல் ஆட ஆசை இப்பொழுது. ஆளை காணோன்னு நான் அங்க தேடிக்கிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேரையும் பாரேன், என்ன ஒய்யாரமா ஊஞ்சல் ஆடிட்டு கிடக்காங்கன்னு. ஏ வேகமா போகுது, வேகமா போகுது. எத்தே, என்னை விட்டுட்டு நீங்க மட்டும் வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கீங்களோ?
எங்கேயோ தூரத்துல மாலை கூப்பிடுற மாதிரி கேட்கல.
தூரத்துல கேக்கா, இங்கன தானே நிக்கேன். எத்தே, நான் கூப்பிடுறது கேக்கா இல்லையா? மாலா, நீ எப்போ வந்த? நீங்க ரெண்டு பேரும் ஆசை ஆசைன்னு பாடிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டேன். ரொம்ப ஆசையா இருந்துச்சு டி, அதான் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடுவோமேன்னு வந்தோம். நீங்க மட்டும் ஆடுதீங்க, நான் ஆட வேண்டாமா? நானும் ஆட போறேன். சரி இரு, நான் இறங்கிருந்தேன், நீ உட்காந்து ஆடு. ஆ அதெல்லாம் முடியாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவீங்க, நான் மட்டும் தனியாக ஆடணுமோ? நானும் உங்க கூட வந்து தான் உட்காருவேன்.
வேண்டாண்டி, சொன்ன கேளு. மூணு பேருக்கு தாங்காது. நான் இறங்கிருந்தேன், நீங்க ரெண்டு பேரும் ஆடுங்க. முடியவே முடியாது. நான் வந்து உங்க கூட சேர்ந்து உட்காரத்தான் செய்வேன்.
மருமவளே, ஊஞ்சல் ஏற்கனவே இப்போ அப்போன்னு இழுத்துட்டு கிடக்கு. நீ வந்து உட்காந்தீன்னா செத்துரும்.
செத்தாலும் பரவாயில்ல, நானும் உங்க கூட சேர்ந்து தான் சாவேன். அட கொலகாரி, இவ சாவுதது காணாதுன்னு நம்ம ரெண்டு பேரையும் சேத்துல கொள்ள பாக்கா. எப்படி ஏறி உட்கார்ந்த பாத்தீங்களா? யாத்தே, சோழியை முடிச்சிட்டாளே. மூணு பேர் உட்கார முடியாது, ஊஞ்சல் தாங்காதுன்னு சொன்னனே, கேட்டியா?
இப்படி கவுத்தி விட்டுட்டாளே.
நான் என்னத்த கண்டேன்? நானும் உங்க கூட சேர்ந்து ஜாலியா ஆடலான்னு நினைச்சேன். ஜாலியா ஆடலான்னு நினைக்கல, ஜாலியா எங்களை கொல்லலாம்னு நினைச்சிருக்கேன்.